வீட்டில் காற்றாடி சுற்றி கொண்டிருக்கிறது, ஃபேன் சுற்றிட்டு இருக்கு, அதை ஆஃப் பண்ணிட்டு தான் வீட்டை பெருக்குவோம். ஒருபோதும் ஃபேன் ஆஃப் பண்ணாமல் வீட்டை பெருக்கவே மாட்டோம். அப்படிப்பட்ட அறிவாளித்தனம் நான் இருக்கிற நமக்கு நோய் ஏன் வந்தது என்று மருத்துவரிடம் ஏன் கேட்பதில்லை? இந்த நோய் வந்துருச்சே, எதுக்கு வந்ததுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்கலாம்ல. கணக்கு பாடத்தில் ஃபெயில் ஆகிட்டான் பையன் போய் கேட்குறான்ல, ஐயா நான் ஏன் ஃபெயில் ஆகிட்டேன், எனக்கு நல்லா சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்குறான்ல. அந்த மாதிரி நோய் ஏன் வந்தது என்று கேட்காமல் மருந்து சாப்பிடுவது என்பது தவறு. உங்களுக்கு தெரிய வேண்டும் உங்கள் உடம்பை பற்றி. உங்கள் உடம்பை பற்றி நீங்கள் தெரியாமல் படிக்கிறீர்களே, எதற்காக படிக்கிறீர்கள்? கணக்கு படிக்கிறீர்கள், புவியியல் படிக்கிறீர்கள், இன்ஜினியரிங் படிக்கிறீர்கள், மருத்துவம் படிக்கிறீர்கள், சட்டக்கல்வி படிக்கிறீர்கள், எல்லாம் சம்பாதிப்பதற்காக. இந்த சம்பாதிப்பது எதற்காக? சாப்பிடுவதற்காக. எதற்காக சாப்பிடுகிறீர்கள்? உயிர் வாழ்வதற்காக. எதற்காக உயிர் வாழ்கிறீர்கள்? இப்படி கேள்வி கேட்டால் நீங்கள் யார் என்று தெரியும். நீங்கள் யார் என்று தெரியாமல் உயிர் வாழ்வதே கூடாது. ஒரு செல்போன் வாங்கினாலும் அதனுடைய கான்ஃபிகரேஷன் என்னன்னு பார்க்குறீங்க, உள்ளே என்னென்னலாம் இருக்குது, டேட்டாஸ்லாம் என்னென்ன இருக்குது, வாட்ஸ்அப் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு பார்க்குறீங்களே. ஒரு டிவி வாங்கினா கேரண்டி கார்டு கொடுக்குறான், உள்ளே என்னென்னலாம் இருக்குன்னு கொடுக்குறான், எல்லாம் தெரியுதா இல்லையா? அது போலத்தான் உங்கள் உடம்பு என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? வாதமா, பித்தமா, கபமா, இந்த மூன்று உடம்பில் என்ன உடம்பு என்று தெரிந்து கொண்டு இந்த மூன்று உடம்புக்கு டீசல் இன்ஜின் கார் இருக்குது, கேஸ் இன்ஜின் கார் இருக்குது, நேச்சுரல் கேஸில் கார் ஓடுது, டீசலில் கார் ஓடுது, பெட்ரோலில் கார் ஓடுது. இப்போ மூணு காருக்கும் மூணு விதமான எரிபொருளை போடுறீங்க. அதே போல தான் மூணு உடம்பு இருக்குது, வாத உடம்பு இருக்குது, பித்த உடம்பு இருக்குது, கப உடம்பு இருக்குது. இந்த மூணு உடம்புக்கும் இறைவன் இயற்கை மூன்று விதமான உணவுப் பொருட்களை படைத்திருக்கிறான். பித்த காய்கறி என்று ஒன்று இருக்கிறது, வாத காய்கறி என்று ஒன்று இருக்கிறது, கப காய்கறிகள் என்று ஒன்று இருக்கிறது. இந்த கப காய்கறிகள் பித்தமாக இருக்கிறவனுக்கு சரியாகுது. வாத காய்கறிகள் வந்து வாதம், முடக்குவாதம், மூட்டுவாதம்லாம் இருக்குல்ல, அவனுக்கு சரியாகிறது இல்லை, மற்றவர்களுக்கு சரியாகிறது. அதுபோல் பிராணிகளிலும் வாத்து பித்தமா வாதமா கபமா என்று பார்த்தால் அது வாத பிராணி. கோழி பித்தமா அல்லது வந்து கபமா வாதமா என்று பார்த்தால் அது பித்த பிராணி. பன்றி வந்து கப பிராணி. புறா இருக்கிறதே அது பித்தம், முயல் இருக்கிறதே அது வந்து கபம். இப்படி ஒவ்வொரு வசைவ பிராணிகளிலும் வாதம், பித்தம், கபம் என்று இருக்கிறது. காய்கறி இருக்கிறது, உருளைக்கிழங்கு வாத காய்கறி, வாழைக்காய் வாதை காய்கறி, நீர் காய்கறிகள் எல்லாமே கப காய்கறிகள். கப உடம்புக்காரர்களுக்கு நீர் காய்கறிகள் பகலில் தான் சாப்பிட வேண்டும். அப்படி சாப்பிடும்பொழுது அதில் மிளகு கொஞ்சம் சேர்த்து விட்டு சாப்பிட வேண்டும். இப்படி ஒவ்வொரு காய்கறியும் ஒவ்வொரு பழங்களும், மாம்பழம் இருக்குது, அது பித்தத்தை அதிகரிக்கிறது. பலாப்பழம் இருக்கிறது, பித்தத்தை அதிகரிக்கிறது. திராட்சை பழம் இருக்கிறது, பித்தத்தை தணிக்கிறது. இப்படி ஒவ்வொரு பழ வகைகளிலும் உணவே மூன்றாக படைக்கப்பட்டிருக்கிறது. ஏன் ஒரே ஒரு உணவை படைத்திருக்கலாமே இயற்கை?
ஒரே ஒரு உணவை படைத்துவிட்டு இந்த உணவை மட்டுமே சாப்பிடுங்கள் என்று சொல்லியிருக்கலாமே. அப்படி அல்ல. ஒவ்வொரு பிராணிக்கும் ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஒவ்வொரு விதமான உணவுகளை படைத்திருக்கிறது. அப்படி படைக்கப்பட்ட உணவுகளை நீங்கள் உங்கள் உடம்பு தெரிந்து கொடுக்க வேண்டும். பள்ளியில் படிக்கும் பொழுதே இன்னென்ன உணவுகளை சாப்பிட்டால் நல்லது, இன்னென்ன உணவுகளை சாப்பிட்டால் நல்லதில்லை என்கின்ற நிலைமை உங்களுக்கு தெரிந்தால்தான் நீங்கள் நோய் இல்லாமல் வாழ முடியும். அதற்கு நோய்கள் வருவதற்கான காரணத்தை நீங்கள் அறிந்து கொள்ளாமல் மருத்துவரிடத்தில் செல்வது என்பது தவறு.